அன்றுளார் அடியார் அவர் மாண்புகள் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம். நம பார்வதீபதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புகழ்த்துணை நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அதிபத்த நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. குருவருளையும் திருவருளையும் துதித்து வணங்கி அழுதரும் முயங்கு பூன்மிளைவள்ளியின் தாயார் சமித திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமல மலர்பாதத்தை அடியேன் சண்புகுந்தும் இங்கே வருகை வந்திருக்கின்ற அத்தனை சிவனை அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த ஆவணி மாத ஆயிலிய நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர்கள் இரு நாயனார்கள். ஒருவர் புகழ்த்துணை நாயனார், மற்றொருவர் அதிபத்த நாயனார். முதலில் புகழ்த்துணை நாயனாருடைய வரலாற்றை உங்களுக்கு நான் சொல்ல இருக்கின்றேன். புகழ்த்துணை நாயனார் இன்றைக்கு இருக்க கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஒரு 6 கிலோமீட்டர் ஒரு அருகாமையில அரிசில் கரைப்புத்தூர் அப்படின்னு ஒரு திருத்தலம் உண்டு. அது நம்ம திருப்புத்தூர்னு சொல்ற ஒரு மரபும் உண்டு. அந்த தலத்தில் அவதாரம் செய்த பெருமான் அவர் எல்லா வல்ல சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அவர் ஆதிசைவ சிவாச்சாரியார் குலத்தில் பிறந்தவர். ஆதிசைவ சிவாச்சாரியார்களுடைய சிறப்பு என்ன, முப்போதும் திருமேனி தீண்டுவார்கள். நாயனார் சொல்றார், முப்போதும் திருமேனி. அதாவது 30 நீங்க இது எப்படின்னா காலை நண்புகள் இரவுன்னு எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று எல்லா காலத்திலையும் இறைவனுடைய திருமேனியை தீண்டி, அதாவது தொட்டு வழிபாடு செய்கின்ற பாக்கியமுடையவர்கள். அவர்கள் சிவ ஆகமங்கள் படி சிவ ஆகமங்களிலே நல்ல குருமார்களின் வழி நின்று அதை பரம்பரை பரம்பரையாக கற்று இறைவனை தொட்டு பூசிக்கக்கூடிய நியமத்தை உடையவர்கள். அப்படிப்பட்ட ஆதிசைவ சிவாச்சாரியார் குலத்தில் வந்து உதித்த பெருமான் தான் புகழ்த்துணை நாயனார். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு 2 வகையான பூஜை உண்டு. இதெல்லாம் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஆகமங்கள் பத்தி எல்லாத்துக்கும் தெரியாது. நம்ம வழிபாடு ஏதோ செய்கிறோம் போகக்கூடாது. இதனுடைய தத்துவ தாத்பரியங்களை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆதிசைவ சிவாச்சாரியர்களுக்கு 2 உரிமையை இறைவன் கொடுத்திருக்கின்றார். ஒன்று என்னன்னா, தன்னை புனிதப்படுத்திக் கொள்வது, அது முக்கியம். அதுக்கு ஆத்மார்த்த பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆன்மார்த்த சிவ பூஜை அப்படின்னு. அவங்க காலையில எந்திரிச்சு நீராடிட்டு அனுஷ்டானங்கள்லாம் செய்து சிவ பூஜை தன்னுடைய குருநாதர்கிட்ட வாங்கியிருப்பாங்க. அதை வீட்டில் வச்சு சிவலிங்க பூஜை பண்ணுவாங்க. இது ஆன்மார்த்த சிவ பூஜைன்னு பேர். அந்த பூஜையை ஆன்மார்த்த சிவ பூஜையை பண்ண என்ன நடக்கும்னா, அவங்களுடைய ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அத்தனை அழுக்குகளை நீக்கி இறைவன் நீக்குவார். நீங்கி அவர்கள் புனிதராவார்கள். ஆன்மார்த்த சிவ பூஜை செய்ய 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 அந்த ஆன்மா புனிதத்தன்மை அடையும், தூய்மை அடையும்.
அந்த சிவபூஜை செய்துட்டு வீட்டில் செய்துட்டு ரெண்டாவது கோயிலுக்கு வருவாங்க. கோயிலுக்கு வந்து சாமியுடைய திருமேனி சிவலிங்க பெருமான் அதுக்கடுத்து தான் தொடணும், தொட்டு அந்த பூஜை செய்வாங்க. இந்த பூஜையை இந்த கோயிலில் வந்து சிவலிங்கம் திருமேனி தொட்டு பூஜை செய்தது எதுக்குன்னு சொன்னா, எல்லா உயிர்களும் சேமமாக இருக்க வேண்டும் என்று. முதல்ல என்ன, தன்னுடைய ஆன்மா தூய்மை பெற வேண்டும் என்று வீட்டில் சிவ பூஜை செய்யணும். அடுத்து உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் ஈயிலிருந்து எறும்புலிருந்து திமிங்கலத்திலிருந்து மனிதர்களிலிருந்து எல்லா உயிர்களும், எல்லா உயிர்களுடைய எண்ணிக்கை நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, ஒவ்வொரு உயிர்கள் வந்து பழங்க, அதை எண்ணவே முடியாது. ஆனா அந்த உயிர்களுக்கு இறைவன் உடம்பு கொடுத்துருக்கிறார் இல்லையா, ஈக்கு ஒரு உடம்பு, எறும்புக்கு ஒரு உடம்பு, இப்படி 1 2 3 எண்ணினீங்கன்னா 84 லட்சம் உடம்பு கொடுத்துருக்கிறார் சாமி. ஈக்கு ஒரு உடம்பு, எறும்புக்கு ஒரு உடம்பு, திமிங்கலத்துக்கு ஒரு உடம்பு, யானைக்கு ஒரு உடம்பு, நமக்கு ஒரு உடம்புன்னு எண்ணினீங்கன்னா, பட்டியலிட்டீங்கன்னா 84 லட்சம் உடம்பு பிரிவு கொடுத்துருக்கிறார். இப்படி 84 லட்சம் அந்த யோனி பேதங்கள்னு சொல்லுவாங்க. அத்தனை உடம்புல இருக்கின்ற ஆன்மாக்கள் அனைத்தும் நலம் பெற வேண்டும் என்று திருமேனியை தொட்டு பூசைப்பார்கள். அவங்க தான் ஆதி சைவ சிவாச்சாரியர்கள். நம்ம சிவாச்சாரியர்கள் அந்த குலத்துல வந்தவங்க தான். அப்படிப்பட்ட குலத்தில் வந்து உதித்த பெருமான் தான் இன்னைக்கு நம்ம சிந்திக்கின்ற புகழ்த்துணை நாயனார். அவர் காலையில சிவபூஜை செஞ்சுட்டு அரிசில் கரை பொறுத்து, இதே மாதிரி பெரிய சிவாலயம் அங்க உண்டு, இன்னைக்கு அந்த கோயில் இருக்குது, நாங்களாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அந்த திருக்கோயில்ல அவங்க சிவலிங்க பெருமானை தொட்டு பூசணை புரிவார். அப்படி நாள்தோறும் ஆத்மார்த்த சிவ பூஜை செஞ்சுட்டு பரார்த்த பூஜைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு சமஸ்கிருதம் பரார்த்த பூஜைன்னா அனைத்து உயிர்களும் நலம் பெறும். கோயில்ல வந்து சிவலிங்க திருமேனி பூஜையுடைய நிலை என்னன்னா, தான் மட்டும் நல்லா இருக்குன்னு இடத்துல எல்லா உயிர்களும் நல்லா இருக்குன்றதுக்காக தான் இங்க பூஜை நடக்கு, கோயில்ல நடக்குது. இப்படி பூஜையை நாள்தோறும் செய்வாங்க. அப்படிதான் புகழ்த்துணை நாயனார் நாள்தோறும் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இதை வந்து நியமமாக வைத்தார். நியமம்னு சொல்லுவோம். நியமம் அப்படின்னா இது கண்டிப்பாக அதை செய்யக்கூடிய செயல். கண்டிப்பாக நாள்தோறும் செய்யணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் விட்டுறலாம் அப்படின்னா பண்ணக்கூடாது. 7 நாளும் செய்யணும். 7 நாளும் வீட்லையும் சிவ பூஜை செய்யணும், 7 நாளும் கோயில்லையும் சிவ பூஜை செய்யணும். இப்படி இதுக்கு லீவ் எல்லாம் விடக்கூடாது. இப்படி நாள்தோறும் அதை நியமமாக அவர் செய்து வந்தார் பெருமான் புகழ்த்துணை நாயனார், இல்லைங்களா? அவருடைய அன்பை பெருமான் இந்த இடத்துக்கு வெளிப்படுத்துகின்றார். எப்படின்னா, அந்த ஊர்ல இது வந்து கும்பகோணத்தை சுற்றி சோழ மண்டலம் தான். ஒரு நாள் அப்படியே ரொம்ப நாளாக மழை பெய்யலை. மழை பெய்யலைன்னா என்ன வரும்? பஞ்சம் வரும், வறுமை வரும், எல்லா கொடுமைகளும் தீமைகளும் நடக்கும். பஞ்சம் வந்துச்சு, வறுமை வந்துச்சு, ரொம்ப கஷ்டமான சூழல். புகழ்த்துணை நாயனார் என்ன பண்ணுவார்? அந்த வறுமையிலும் கூட சிவபூஜை பண்ணுவார். போய் பொருளாதாரம் இதுக்கு இருக்காது, இருந்தாலும் என்ன தன்னிடம் இருக்கோ சாமிகிட்ட பூ நீரும், புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டு. இதை விட ஒரு சிறந்த உலகத்திலே மிகச்சிறந்த தவம் என்னதுங்களா சிவபூஜை. சிவபூஜை பண்றதுக்கு மேல ஒரு தவம் உலகத்திலே கிடையாதுன்னு நம்மளுடைய ஞானிகளுடைய முடிந்த முடிவு. எத்தனையோ தவங்கள் உலகத்துல இருக்கு, ஆனா தவங்களிலே மேலான தவம் சிவபூஜை செய்வது. அந்த சிவபூஜை என்ற தவத்தை நாள்தோறும் செய்தார். வீட்டிலையும் செய்தார், கோயிலையும் செய்வார். தானும் நல்லா இருக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் நல்லா செஞ்சார். வறுமை வந்தது, பஞ்சம் வந்தது, அப்போதும் பூவும் நீர் கொண்டு பூஜனை பண்ணார்.
கையில வருமானம் இல்லை, எதுவுமே இல்லை இல்லைங்களா? ஏதோ ஒரு பொருள் வாங்கினா பணம் வேணும்ல, காசு வேணும், எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு கொடிய வறுமை வந்தது. ஆனா அந்த நிலையிலையும் பூவும் நீரும் கொண்டு பூஜை கொண்டார். இது எத்தனை நாள் தான் பண்ணுவார்? ஒரு மாசம் பண்ணாரு, 2 மாசம் பண்ணார். அடுத்து சாப்பிட்ற கூட வழி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 20-30 நாள் சாப்பிடவே இல்லை அவர். ஒருத்தர் சாப்பிடலைன்னா உடம்பு எப்படி இருக்கும் பாருங்க. பொதுவாகவே 21 நாள் 3 வேளையும் ஒருத்தர் சாப்பிடலன்னு வைங்க, அந்த உடம்புல இருந்து ஆன்மா போயிடும், இறந்து போயிடுவாங்க. 20 நாள் உணவு இல்லைன்னா முடிஞ்சு அதோட. அதனால நம்ம வந்து உணவுனாலதான் இந்த உயிர், அதனாலதான் அன்னம் அமுதுன்னு சொல்றோம். நமக்கு அமுது, அன்னம் தான் அமுதாக இருந்து இந்த உயிரை வளர்க்கிறது. இப்ப ஒண்ணுமே சாப்பிடலைன்னா எப்படி இருக்கும்? இப்படியே ஒரு மாசம் போய்கிட்டே இருக்கு சாமிக்கு. அந்த நிலையிலையும் போய் சாமிக்கு பூ நீரும் கொண்டு பூஜை பண்ணுவார். இப்படி ஒரு நாள் காலையில எந்திரிக்கிறாரு, நீராடுறாரு, அனுஷ்டானங்கள் போற சிவ பூஜையெல்லாம் ஓரளவு செஞ்சுட்டார். செஞ்சுட்டு அவரால் உணவு இல்லைன்னா உடம்புல சக்தி இருக்காது இல்லைங்களா, சக்தி இருக்காது. அதனால அந்த நிலையிலையும் போய் ஒரு குடத்தை எடுத்துட்டு போய் ஆற்றுல போய் அரிசில் கரைப்புத்தூர் அங்க ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, அதுல போய் நீர் எடுத்துட்டு வர்றார். நீர் எடுத்து தலையில போய் சுமந்துட்டு வர்றார். அவரால் நடக்க முடியல, பசி இல்லை, நல்ல கொடூரமான பசி. ஆனா அவருக்கு பசியெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. பொதுவா பழமொழி சொல்லுவாங்க, பசி வந்திட பத்தும் பறந்து போகும்னாரு. ஆனா இவர் செய்த சிவபூஜையை அந்த பணம் பசி வந்தா ஒன்னும் பண்ணல, சிவபூஜை பண்ணியே ஆகின்ற நிலைக்கு வந்துட்டார். நாள்தோறும் தான் செய்ய வேண்டிய நியமத்தை நான் செய்தே தீருவேன் உரைப்பா நிற்கிறார். அது காரணம் அவருடைய தவ வலிமை. ஆனால் தவ வலிமை இருக்குது உண்மைதான், அது ஆன்மாவுக்கு இருக்கு. உடம்புக்கு வலிமை இருக்கா? சாப்பாடு இல்லை, வறுமை, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனாலும் பூஜை செய்யணும். குடத்துல ஒரு நாள் தண்ணி எடுத்துட்டாரு, கொஞ்சம் நல்லா வாசனையான மலர்களை எல்லாம் பறிச்சு வச்சுக்கிட்டாரு, நீர்லையும் வச்சுக்கிட்டாரு. தலையை சுமந்துக்கிட்டு வர்றாரு, தோல்ல வச்சோ தோல்ல அல்லது தலையில வச்சு சுமக்கணும். ஓரளவு தட்டு தடிமா நடக்கிறாரு. அதுக்கு மேல அவரால் நடக்கவே முடியல. இருந்தாலும் தன்னுடைய சக்தியை கொண்டு நடந்து கோயிலுக்குள்ள வந்துட்டார். கோயிலுக்கு வந்து சிவலிங்க பெருமான் பக்கத்துல வந்துட்டார். தள்ளாடி தள்ளாடி வந்துட்டார். இன்னைக்கு எப்படியாவது பூஜை பண்ணிடுன்னு வந்துட்டார். வந்துட்டு அந்த மலர்களோட அன்போடு எடுத்து அந்த பூவு நீரும் கொண்டு சாமியுடைய திருமுடியில இப்படி அதை குடத்தை சாய்க்கிறார். சாய்க்கும் போது அந்த குடத்தை தாங்குற அளவுக்கு அவர் கையில சத்து இல்லை. அந்த சத்து இல்லாதனால கை ஒரு மாதிரி நழுகிருச்சு. நழுகுனால அந்த குடம் கீழே விழுந்துருச்சு. அது கீழே விழுகிறதுக்கு பிறகு எங்கே விழுந்துருச்சு? சாமியோட திருமுடியில விழுந்துருச்சு. சிவலிங்க பெருமானுடைய திருமுடி இருக்கு இல்லைங்களா, அந்த முடி மேல விழுந்துருச்சு. இவருக்கு அந்த அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அவர் வந்து பசியும் பார்க்கல, எதுவும் பார்க்கல, தன் உடம்பெல்லாம் தளர்ந்து போச்சுன்னு கூட பார்க்கல. அப்ப வறுமை வரும்போது அவருக்கு அச்சம் வரல, பசி வரும்போது அவருக்கு அச்சம் வரல. ஆனா குடம் சாமியினுடைய திருமுடியில விழுந்துருச்சுன்றப்ப அச்சம் வந்துருச்சு, பயம் வந்து, ஐயோ சாமி திருமுடியில விழுந்துடுச்சே அப்படின்னு பதறி போய் அப்படியே கீழே விழுந்துட்டார். அந்த இடத்துல கீழே விழுந்தார், கருவறைக்குள்ள விழுந்துட்டார். விழுந்தோடனையும் அந்த பசி மயக்கத்துல அந்த மயக்கம் அப்படி மொத்தமா கீழே விழுந்துட்டார். விழுந்தோடனே அந்த ரொம்ப உடம்பு சோர்ந்து போகுதுன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்கா தூக்கமும் வந்துடும். அந்த சோர்வுல விழுந்து தூங்கிட்டார்.
சாமி வந்து கனவுல வந்து அவர் கேட்டார், அரிசில் கரை புத்தூர் அழகன் அந்த புனித நீரேன்வர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் கனவு வந்து காட்சி கொடுத்து, புகழ்த்துணையாரே நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம், இனிமேல் தாங்கள் பூஜை செய்வதற்காக நாள்தோறும் ஒரு பொற்காசு நான் வந்து பலிபீடத்துக்கு கீழே ஒரு படியில நான் வச்சிடுறேன், அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு நாள்தோறும் நீங்க செவ்வையாக பூஜை பண்ணுங்க. ஏன்னா உலக நன்மைக்காக அவர் செய்கிறார், பூஜை பண்றார் இல்லைங்களா, அதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சாமி வந்து சொல்லிட்டார். சொன்னோடனே அப்படியே அவருக்கு அந்த புத்துணர்ச்சி வந்துருச்சு. எந்திரிச்சு சாமி கனவுல வந்து ஆடுறாரு பாடுறாரு, ஒரு சந்தோஷம் அவரால் தாங்க முடியல. அப்படியே வேகமாக அந்த பலிபீடத்துக்கு கீழே வந்து பார்க்கிறார், ஒரு பொற்காசு அங்கே இருக்குது. அதை எடுத்து கண்ணில் ஒத்தி கொண்டு அப்படியே அதுக்குரிய அந்த பொற்காசை கொடுத்து அதுக்குரிய பண்டங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்றது, மலர் மாலை இதெல்லாம் எல்லாம் வாங்குறார். வாங்கிட்டு அவருக்கு ஜீவனம் பண்றதுக்கு அந்த நிதி இருக்கு. மிச்சம் உள்ள பொருள்களெல்லாம் வாங்கி தன்னால் இயன்ற அந்த ஒரு பொற்காசுக்கு என்ன பிறருக்கும் உதவி செய்ய முடியும், தானும் சிவபூஜை செய்து கோயிலுக்கும் அந்த வழிபாட்டை செய்து மீதம் உள்ளது என்ன இருக்கோ அதை பிறருக்கும் கொடுக்கிற அளவுக்கு அது நாள்தோறும் அவருக்கு சாமி ஒரு ஒரு பொற்காசு வச்சிடுறாரு, நாள்தோறும் வைப்பாரு. இவர் செய்த பூஜை என்ன, உலக உயிர்களெல்லாம் சேமமா இருக்குன்னு நினைச்சாரா இல்லையா, அந்த அன்போடு செஞ்சார் இல்லையா, அதனால சீக்கிரமே மழையும் வந்துருச்சு, வறுமையும் போச்சு, பஞ்சமும் போச்சு, செழிப்பா வந்தது. அப்படி மீண்டும் அந்த நகரம் செழிப்பா வர்ற வரைக்கும் சாமி நாள்தோறும் ஒரு பொற்காசை அந்த படிக்காசாக வைத்தார். இப்படி அவர் நாள்தோறும் இதுல நமக்கு என்ன, அதாவது நியமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவர் வந்து அதாவது பொதுவாக நம்ம இடத்துல தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏதோ நம்ம இருந்தோம் பிறந்தோம் அப்படின்னு போயிடக்கூடாது.
ஹலோ.
அது கோயிலுக்கு வந்தால் சாமி கும்பிட்டோம் போனால், சில பேர் நான் இத்தனை நாள் கோயிலுக்கு வந்தேன், எனக்கு சாமி எதுவுமே பண்ணலை, எதுவுமே கொடுக்கல, நான் எப்பயும் போல தான் இருக்கிறேன்.
ஆமாங்கய்யா. ஏனுங்கய்யா?
புகழ்த்துணை என்ன பண்ணாரு, வறுமை வந்தாலும் வாழ்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி அந்த சிவபக்தியை அவர் விடவில்லை இல்லைங்களா.
ஆ சரிங்கய்யா.
எந்த நிலையிலையும் ஒருவர் சிவபக்தியை விடாத நிலைன்னு ஒரு நிலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிலையில வந்து இறைவன் அருள் கொண்டார்.
சரிங்களா? இல்லை, இல்லைங்க, பழைய வீட்டில் தானுங்களா?
இங்கே இவருக்கு அருள் செய்வார் அல்லவா, அந்த நிலையிலையும் சிவபூஜை செய்யும் போது இறைவன் வந்து அவருக்கு அருள்கின்றார்.
ஆமாம் ஆமாங்க.
அவருக்கு தேவையானதை அவர் கொடுத்து அந்த நிலையை அவர் ஏற்படுத்துகின்றார்.
என் வண்டி வேறு இல்லை, வேறு வண்டியில் எங்கே வைக்கிறதுன்னு தெரியல.
அதுக்கு பின்பு அவர் மீண்ட நெடுங்காலம் வாழ்ந்து ஒரு மாதிரி ஆவணி மாதம் இதே மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி சேர்ந்து அவர் பெருவாழ்வை பெற்றார்.
மாட்டுக்கிட்ட இல்லை. ஆமாங்க. லாக்டவுன்
இது வந்து புகழ்த்துணை நாயனாருடைய வரலாறு.
சரிங்க.
அடுத்ததாக அதிபத்தி.